ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் ஆறு. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். க்ளீம் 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 சாத்தியம் க்ளீம் க்ளீம் க்ளீம். தேவியின் வடிவம் சர்வ ஜெய வல்லபை பராசக்தி வடிவம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை: தங்க தகட்டில் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் வைக்கப்பட்ட பசுவின் பாலில் யந்திரம். தினமும் ஐநூறு முறைகள் இருபத்தி ஓரு நாட்கள் அல்லது இருபத்தி நான்கு நாட்கள் கிழக்கு நோக்கி ஜபம் செய்ய வேண்டும். ஜாதி மல்லிகை அல்லது வாசனை நிரம்பிய செண்பக மலர்களால் லலிதா திரிசதி அர்ச்சனை செய்ய வேண்டும். கரும்பு துண்டுகள், பால் பாயசம், லவங்கம், ஏலக்காயுடன் தாம்பூலம் நிவேதனம். பலன்கள்: வீரிய குறைவு நீங்கள், வீரியமற்றவருக்கு மகப்பேறு. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து எல்லா ஆரோக்கிய குறைவுகளையும் நீக்கி சர்வ ஆரோக்கியத்துடன் நல்ல குழந்தை சந்தான பிராப்தி ஏற்படுவதற்கு ஜபம் செய்ய வேண்டிய ஸ்லோகம் இது. ஸ்லோகம்: தனுஹு பௌஷ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்சவிஷிகாஹ வசந்தஹ சாமந்தோ மலயமருதாயோ தனரதஹ ததாப்யேகஹ சர்வம் ஹிமகிரிசுதே காமபி கிருபாம் அபாங்காத்தே லப்த்வா ஜகதிதமனங்கோ விஜயதே. ஸ்லோகத்தின் அர்த்தம்: ஹிமகிரி சுதே பனிமலை மகளே, தனுஹு பௌஷ்பம் வில் பூவால் பூங்கரும்பால் ஆனது, மௌர்வி மதுகரமயி நான் வண்டு வரிசையே, பஞ்சவிஷிகாகா ஐந்து பானங்கள், வசந்தகா சாமந்தகா வசந்த ருது என்பவன் உதவியாளன், மலய மருத் ஆயோ தனரதகா தென்றல் காற்று போருக்கான தேர், ததாபி அப்படி இருந்தும், தே அபாங்காத் உன் கடை விழியிலிருந்து, காமபி கிருபாம் லப்த்வா ஏதோ ஒரு வகை அருளை பெற்று, ஏகஹா தனித்து ஒருவனாக, அனங்கஹா உருவமற்றவனாக, இதம் சர்வம் ஜகத் இவ்வுலக அனைத்தையும் விஜயதே வெல்கிறான். யார்? மன்மதன்.
கருத்துரை: மன்மதனுக்கு புஷ்பமே வில், வண்டுகளே நாண் கயிறு, ஐந்து பாணங்களுமே புஷ்பங்கள். வசந்த ருதுவே மந்திரியாகிறான். மலய மாருதம் எனும் தென்றலே போருக்குரிய ரதமாகிறது. இவைகளெல்லாம் எந்தவித வலிவும் இல்லாதவை, நிலையில்லாதவை. ஆயினும் மன்மதன் உன் கடைக்கண் பார்வையால் கிடைத்த அருளினால் தனித்து நின்று உருவமும் இல்லாமல் இவ்வுலகனைத்தையும் வெற்றி கொள்கின்றானன்றோ?